ராஜவேல் மம்சாபுரம் மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
அதான் எங்கள் தாத்தா கடை. அந்த காலத்தில் 90s kids கடை. என்னடா இங்கே என்னென்ன வாங்க சொல்லு பார்ப்போம்.
மிட்டாய்.
ஆ.
இது கலரு, கேக்கு.
ஆ, வேற?
கிரீம் பிஸ்கட்டு, இந்த மாதிரி பிஸ்கட், கிரீம் பிஸ்கட் இருக்கு.
ஆ.
லாலிபப் இருக்கு.
ஆ.
கேக்கு, பந்து, பம்பரம், தேன் மிட்டாய், பணியாரம், நூடுல்ஸ் பாக்கெட்டு, ரெண்டு.
ஆ. ஆ. ஸ்டார்ட்.
பொரி உருண்டை, கிஃப்ட்டு, இது.
ஆ, அதெல்லாம் எடுத்துருவோம்.
ஒயிட் சாக்லேட்டு, 96 பாக்கு மிட்டாய்ண்ணே, பாக்கு மிட்டாய்.
ஆ, வேற?
அடுத்து இந்த இது.
ஆ.
இது.
ஆ, இது காட்டு, இது காட்டு. இது ரொம்ப பிடிக்கும். நான் சப்பி சப்பி திம்பாங்கல்ல, பெண்டன் மிட்டாய். ஆ, ஓகே. இங்கிட்ட ஓகே ஓகே கப்போம் எல்லாருக்கும் ஓகே.
இங்க பாருங்க, பிரியாணி, குக்குரு, லேஸு, இது ஜாமு, பால் பொடி, ஊறுகாய், வத்தை.
ஆ. ஆ. இங்கே ஒருத்தன் பார்த்துட்டே போகிறான்டா. அங்கே ஒருத்தன் பார்த்துக்கிட்டே போகிறான்டா.
இதை பாருங்க.
ஆ, இது என்னது?
ஃபேவரட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
10 ரூபா பால் பொடி.
ஆ, பால் பொடி திம்ப. ஆ, நீ தின்னுக்கிட்டே இருப்பியா? பார்த்துருக்கீங்க. என் மூஞ்ச காட்டு.
லேஸு.
ஆ, வேற?
அடுத்து இந்த வெங்காய வடி, சென்டர் ஃப்ரெஷ்ஷு, ஜெல்லி, புட்டிங் கேக்கு, பூமரு.
ஆ. ஆ. ஆ, அடி. ஆ.
கடலப்பருப்பு, 1 ரூபா மாவு, 2 ரூபா மாவு, 1 ரூபா பால்கோவா.
நீயே சப்ளையர் கரெக்டாக இருக்கியப்பா.
5 ரூபா பால்கோவா, 1 ரூபா, 1 ரூபா.
ஆ, இந்த ஓகே தான்டா. இதான்டா, இதான்டா தம்பி.
3 ரூபா, 3 ரூபா மிச்சரு.
இதான் மேல அது ஓகே மிச்சர்.
இருக்கு பாருங்க.
அது மிச்சர் மாதிரி. ஆ, இது நம்ம தனியாக வீடியோ போட்டுரும். ம் ம் எப்படி இந்த ஓகே தான் அந்த காலத்தில் அவ்வளோ ஃபேமஸ் ஆனது. 1 ரூபா ஓகே, 1 ரூபா. ம், இந்த இவனுக்கு 1 ரூபா. அந்த நிற்காம பாரு.
இந்த தாத்தா கடை இருக்கு.
ஆ, நம்ம ஊர்லேருந்து உள்ளே வந்து நம்ம வடத்திற்கு வந்த பாரு, ஆரம்பத்தில் தாத்தா கடை இருக்கு. முக்கியமான ஐட்டம் ஜாம ஊட்டியப்பா.
ஜாம் சொன்னேனே.
சொன்னியா?
சொல்லிட்டேனே, 2 ரூபா ஜாம் சொன்னேன்ல.
வேற அந்த குச்சி, கலர் குச்சி எங்க? எப்பயுமே இருக்குமே. நீ வாட்டி இல்லையா?
நல்லா இருக்குண்ணே பென்சிலு.
வா, வா, வா. இந்த குச்சி இல்லடா, நான் வரையும் அப்படி ஷேடு பண்ணா அது. அது இல்லையா? அதப்பா காலியாக போச்சு அன்னைக்கு. இன்னைக்கு காலியாக போச்சா? சரி சரி சரி.
கடல உருண்டை, எள்ளு உருண்டை.
ஆ.
2 ரூபா நெய்க்கோ.
இந்த இவனும் ஒருத்தன் போறான் பாரு. ஆ.
2 ரூபா ஜெல்லி.
ஆ, அந்த ஜெல்லி தான், ஜெல்லி தான், ஜெல்லி தான். இதான் இந்த இதுனா என்ன பேர்?
அடுத்து இந்த இது.
ஆ, சொல்லு. ஆ, ஏய், ஆ, ஓகே ஓகே. அடுத்து.
அடுத்து 1 ரூபா மிச்சரு.
ஆ, இது ஃபேமஸ். இது நல்ல அது அதான் தாத்தா கடை 90s எல்லாமே இருக்கு. ஆனால் இன்னும் நிறைய ஊர் நிறைய கடை இருக்கும். நம்ம ஊரில் இந்த கடை ஃபேமஸ், அவ்வளோதான். கேக்கெல்லாம் விட்டீங்களா? மேலே உள்ள கேக்கு.
இங்க பாருங்க, 5, 1 ரூபா.
ஆ, அந்த மிட்டாய் இதான் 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 இதான அந்த இது.
பரம்பரையா இருக்கு.
எடுத்துக்காங்கடா அந்த மிட்டாய் அந்த மிட்டாய்னா. ஏ வாரியா? சரி போ போ. ஆ காபிகோ அடி. அங்கே பாரு, ஓனர் சொல்கிறாரு பாரு.
இந்த இது இருக்கு.
ஏ எனக்கு பிடிச்ச இது ரசகுல்லா. அங்கே வச்சு தாத்தா வச்சு.
இங்க பாருங்க.
என்னது அது? இது என்ன தாத்தா அது? மறந்து போச்சு எனக்கு. ஆ சரி சரி, பெரிய உரல் மிட்டாய் இருக்குமே.
இந்த கல்லு மிட்டாயி.
ஏ கடல மிட்டாய் விட்டோம்லப்பா. இது சரி சூப்பரு. வேற
பாக்கு மிட்டாய்.
பாக்கு மிட்டாய் ஓகே, மேலே காட்டிட்டேன். ஓகே, அதெல்லாம் காட்டிட்டேன். வேற மேலே உள்ளதெல்லாம் சொல்லவே இல்லையப்பா.
பாருங்க, அப்பளப்பு. அப்பளப்பு, கடலப்பருப்பு, முறுக்கு, கேக்கு.
அம்மா ஏழை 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 இன்னும் போயிட்டே இருக்கப்பா.
ஹார்லிக்ஸ், பூஸ்ட், சுக்குமல்லி காப்பி, காப்பி தூள், ஷாம்பு.
ம். இல்லை தாத்தாட்ட கேட்டுரும், ஒன்று தாத்தாட்ட கேட்டுரும்.
இங்க பாருங்க, தேங்காய் அல்வா.
ஸ்டார்ட். இல்லை வார வார.
பாசி பருப்புனே.
சூப்பராக இருக்கும்டா.
பாசி பருப்பு.
ஏன்னா 10 ரூபா இதுனா என்னது? Super super super. எவ்வளோ தாத்தா இது மொத்தமாக சேர்த்து எவ்வளோ?
10 ரூபா பீஸு.
வா சூப்பர் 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 தாத்தா.
10 ரூபா.
அதாவது ஒரு பன்லு மாதிரி அந்த மாதிரியா? குருவி ரொட்டி, குருவி ரொட்டி எங்க சொல்லு பார்ப்போம். குச்சி.
பாதாம் பால்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள தானே இருக்கும்.
மாசா எல்லாமே நம்ம தாத்தா கடையில இருக்கு.
சரி ஓகே ஓகே.
சோடா இருக்கும்.
சோடா அன்னைக்கு இதுவாக இருக்கு. வேணாதா?
சரி, இந்த பழம்.
என்ன பழம் அது? என்ன தாத்தா அது? சரி சரியா, சரி சரி, சூப்பராக இருக்கு. அது உசுர வளர்க்குற மீன் எவ்வளோப்பா?
பாருங்க, பருப்பு.
பாதாம் அப்புறம் தூண்டி போகிறது அந்த என்ன வச்சிருப்பாங்களே மேலே இருக்கு.
அந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இந்த இருக்கு தூண்டி போகிறது எல்லாம் செட்டோட இருக்கு. இல்லை என்ன சூம் பண்ணிக்கிறேன்டா, இரு. என் கையிலே எடுத்துட்டான். சூப்பர் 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 சூப்பர். வச்சிரு வச்சிரு வச்சிரு. ஸ்டார்ட்.
கடை 40 வருஷமா இருக்குது. எல்லா சின்ன பிள்ளைகளுக்கு வேண்டிய ஐட்டம் எல்லாமே இருக்குது இங்கே கடையில், நம்ம கடையில் இருக்குது. இது வேண்டியதாக இருக்குது, வேண்டாததாக கிடையாது. எல்லாமே நல்ல பொருள் தான்.
கரெக்டு தான்.
ஆமாம், இது வரைக்கும் ரிப்போர்ட்டுங்கிற வந்தது கிடையாது கடையில்.
சூப்பர் சூப்பர் தாத்தா.
இது வரைக்கும் 40 வருஷம் ஆச்சு. இது இந்த சின்ன பிள்ளை வாங்கி தின்னு ஏதோ ஏதாவது சொன்ன ரிப்போர்ட் கிடையாது.
கரெக்டு தான்.
ஆமாம்.
உங்கள் அப்பா எவ்வளோ வருஷமா வந்து உங்கள் அப்பா வந்திருக்காங்களா?
ஆமாம்.
நான் பார்த்துருக்கேன், அந்த தாத்தாவை பார்த்துருக்கேன். முத முதல்ல கடை அங்கே இருந்துச்சு, அப்புறம் இங்கே மாற்றிட்டீங்க. இங்கே இன்னொரு தாத்தா இருந்தாங்க, ஆனால் அவங்க இறந்துட்டாங்க இப்போ. அவங்க உங்கள் சொந்தக்காரங்க எப்படி?
அதான் தாத்தா கடை.
ரெண்டுமே ரெண்டு பேர் இருந்தீங்க, ஒரு கடையாக மாறிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் உங்கள் அப்பா இருக்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியும். இன்னும் அந்த அந்த இது அம்சம் கட்டடிக்கோங்க. இந்த இந்த ஒரு கட்டை எத்தனை வருஷமாக இருக்கு, நான் பார்த்துட்டே இருக்கேன். எவ்வளோ வருஷம் இருக்கும் இது செஞ்சு?
86ஆ? யாத்தாடி மாசுடா. இந்த காணிங்க யார் யார் தாடி பாருங்க.
இங்க பாருங்க, 2 ரூபா சோன் பப்பரி.
ஆமாடா, சோன் பப்படி மறந்துட்டோம்டா.
2 ரூபா சோன் பப்பரி.
இல்லை, இன்னொரு 5 ரூபா சோன் பப்படி இருக்கான் பாரு. 5 ரூபால இருக்குமே.
அது இல்லை, காலேஜியா?
காலி ஆயிடுச்சா? அதான் எப்பயும் 5 ரூபா விற்பாங்க.
ஜாமு.
ஏ ஜாம் விட்டோம்ப்பா. ஏ ஜாம் சூப்பர்.
இது நல்லா இருக்கு.
ம்.
96 ஃபேவர் 1 ரூபா juice.
Ah, this is the matter juice. உடனே சளி பிடிக்கக்கூடியது. ஓ சாரி, எனக்கு எங்கள் அம்மா அப்பா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த ரெண்டு பேர் இந்த அஜய் இருக்கான் பாரு, 4 ஜூஸ் ஒரே வேலை அமுக்குவான். இந்த இவெல்லாம் 10 ஜூஸ் விடுவான்.
இவன் தான் அச்சே.
நீ எவ்வளோ சாப்பிடுவ ஜூஸு?
கொடுத்த கொடுக்க சாப்பிட்டாருவே.
ஆ, வாயில போட்டுரு.
பொரி உருண்டை,
பொறி உருண்டை மறந்துட்டோம் மேடம்.
பொரி உருண்டை
ஆ சூப்பர். ஏ எல்லாரும் எல்லாம் சொல்லியாச்சு. ஆ, இது காட்டலை.
காட்டு.
இது வந்து எப்படி ஜாமோடையா?
ஜாமோட இருக்கும்.
ஜாம் பண்ணு, ஜாம் பண்ணு, ஜாம்.
ஜாமோட சேர்ந்து கொடுப்பாங்க. ம் சூப்பர்.
இது
ஏலே பெனாயில் எல்லா கடையிலும் இருக்குண்டா, வைடா இது வேற. ஆ சரி, வேற வேற சொல்லுங்க.
அவ்வளோ போதுங்க.
அண்ணே cake.
போதுமா? Okay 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 okay. சரி, இப்போ வந்து அண்ணனை ஒரு வாட்டி எடுக்கீங்களா?
அண்ணே மைசூர் பாக்கு.
ஆமாம், மைசூர் பாக்குடா என்னோட ஃபேவரெட்டு.
மைசூர்
அந்த பால் மைசூர் பாக்குங்கடா, பாவு அது எங்கே தான் இருக்கு? ஆ, இதுதான் என்னோட ரொம்ப ஃபேவரட் மக்களே. அப்படி சாப்பிடும்போது நெய் நெய் என்னமோ சொன்ன
நெய்க்கோ நெய்க்கோ நெய்க்கோ.
நெய்க்கு நெய்க்கு
நெய்க்கோ அப்படியே தேனு மாதிரி ஊத்துறோம்.
இந்த இருக்கலாம், இந்த இருக்கலாம். 2 ரூபா நெய்க்கோ, 2 ரூபா நெய்க்கோ.
ஆ, இந்த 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 மழை பெய்யும் போது 2 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் வாயில வைப்பேன் பாருங்க. அட்டா தேனு மாதிரி இடிக்கும். ஆ, இந்த நீ என்ன அப்படி எடு,
நான் இருக்கேன்.
அதுக்கடுத்து நீ மாற்றிக்கோ சரியா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் தாத்தா கடையில். ஆ வாங்கி வாங்க. அதாவது அந்த எல்லாம் இங்கெல்லாம் நாங்கள் 90s காலத்தை அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் 90s காலத்து பழைய காலத்து ஆளாக இருப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன இவனை மாதிரி இங்கே வாடா, நான் சொன்ன யசோன்னு வந்துடணும். இவனை மாதிரி இருக்கும் போது இங்கே வந்து வாங்கி வாங்கி தின்னுட்டு இருப்பேன். அந்த நெய்க்கோ எல்லாத்தையும் சூப்பராக அழகாக வாங்கிட்டு இருப்போம். அதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பம்பரம்லாம் நீட்டாக தாத்தா வச்சுருப்பாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம ஊரில் உள்ள கடைனாலே நம்மளுக்கு ஃபேமஸ் தான். அதாவது உங்கள் சொந்த ஊர் கடை எல்லாமே ஃபேமஸ் தான். அது மாதிரி எங்கள் ஊரை நான் டெவலப் பண்ண ஆசைப்பட்றேன்.
அண்ணே ஒண்ணு மறந்துட்டீங்க, இஞ்சி போட்டு பேஸ்ட்.
இல்லை, அது எல்லா கடையும் இருக்கா, சும்மா இருடா.
பிரியாணிக்கு நல்லா போடுவாங்கண்ணே.
ம் அக்கா பணியாரம் வைக்காங்களா? இந்த பணியாரம் நாங்கள் அந்த காலத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக வாங்கி தருவோம். எவ்வளோக்கா பணியாரம் இப்போ? 5 ரூபா. அதே ரேட்டில் தான் இருக்குது. சரி, இப்போ எனக்கு கொஞ்சம் காசு காணும். சரி, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்க்கா. ஓகே. அதாவது எங்கள் இந்த மாதிரி நம்ம கிராமத்தில் உள்ளது தான் டேஸ்ட் அதிகம் கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் கை வினை இதுவாக இருப்பாங்க. இந்த தாத்தா வேணா கேட்டு பாருங்க. அது அப்படியே எத்தனை பேர் நம்ம ஊரில் இருக்காங்க. பழைய காலத்தில் பணியாரம் எல்லாமே எவ்வளோ அழகாக செய்வாங்க.
அதே டேஸ்ட்.
ஆ, இப்போ இந்த இதெல்லாம் அந்த காலத்தில் போட்ட மாதிரி தான் இருக்குது.
சரி.
இப்போ நீங்கள் எங்கே வரைக்கும் போய் சூழத்தில் போய் எப்படிலாம் முத முதல்ல வாங்கிருக்கீங்க? சைக்கிள்லேயே எப்படி வாங்கிருக்கீங்க?
சரி, எல்லா கடையும் வாங்குவோம்.
ம். எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுவீங்க? இங்கேருந்து 8 கிலோமீட்டர் சூழ்த்துரு சைக்கிளே போய், இங்கே காட்டுறேன், சைக்கிளே போய் வாங்கிட்டு வர மொத்த ஆள் மற்ற எங்கள் தாத்தா தான்.
ஆமாம்.
இப்போ தான் வண்டி ட்ரெயினில் வந்துருக்குன்னு போயிருக்காங்க. இவ்வளோ நாள் அவங்க உழைச்சது சாதாரண இது இல்லை.
சைக்கிள்.
நான்லாம் பார்த்து பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டுருக்கேன், நம்ம தாத்தா இவ்வளோ உழைக்காங்க அப்படின்னு. அந்நேரத்தில் நம்ம ஊரில் எவ்வளோ பேர் நம்ம எவ்வளோ ஆசையாக இருந்தால் கேக்கு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றோம்னா அது யாரால? நம்ம தாத்தா இவ்வளோ நாளாக எங்கெங்கே போய் உழைச்சதுனால தான். தாத்தாக்கு என்ன ஒரு சல்யூட் சொல்லுங்க. சல்யூட்.
சல்யூட்.
ஆட்டி. ஆ, இந்த நம்ம தெரிஞ்ச தம்பி.
செலவு பாண்டி.
ஆ, நீ தாத்தால என்னென்ன வாங்கியிருக்க?
ஆ, வணக்கம் வணக்கம். நான் கேக்கு, மிட்டாயி, ஜெல்லி எல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ, சரி சரி சரி, ஓகே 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 ஓகே. அதுக்கு மேலே வேறு ஏதாவது வாங்கியிருக்கியா? நோட்டு ஏதாவது?
ஆ.
தாத்தா கேட்குறேன். தாத்தா, நோட்டு புக் எல்லாம் இருக்கா?
நோட்டு புக்கு இப்போ இல்லை, முன்னாடி வச்சுருந்தோம், இப்போ இல்லை.
ஆ, பேப்பர்?
பேப்பர் இருக்குது.
பேப்பர் இருக்குது. எக்ஸாம் பேப்பர், பேனா?
ஆ, பேனா பென்சிலு எல்லாமே இருக்குது. பேனா பென்சில் பேப்பரு.
ம். இப்போ இங்கே வந்து உங்கள் சொந்த உங்கள் யார் மருமக போட்டிருக்காங்களா?
ஆ, பையன் மகன்.
பையன் போட்டிருக்காங்க. Okay okay. இந்த கடை பார்த்தீங்கன்னா உங்கள் பையன் போட்டிருக்காங்க. இப்போ கடை போட்டிருக்க திறந்துக்குமா பார்த்துக்கலாம்.
இந்த முட்டாய்
அந்த மிட்டாய் வேண்டாம். இது வந்து நம்ம சளிக்கு இருந்தால் இப்போ சாப்பிட்றது சூப்பராக. தூதுவளை மிட்டாய், தூதுவளை மிட்டாய். அப்புறம் அந்த நிக்கோன்னு ஒரு குடிப்போமே, என்ன அது?
ஈக்கு அது இல்லை.
அது இல்லை, மெடிக்கலில் இருக்கும்.
இது மட்டும் எடுத்து. தலைவலிக்கு போக்குறது
நிவாரண டானிக் இருக்குது.
ம், சூப்பர் சூப்பர். இது சூப்பராக இருக்கும், இது சூப்பராக இருக்கும். Okay, super.
தலைவலிக்கு போக்குறது விஸ் மிட்டாய்.
விக்ஸ் மிட்டாய். ஆ, விக்ஸ் மிட்டாய் எல்லாத்தையும் ஃபேமஸ் ஆச்சு. ஆ, சரிப்பா, பார்த்து போயிட்டாப்பா. ஓகே ஓகே, எல்லாமே நம்ம தாத்தாவில் இருக்குது சூப்பராக. ஆனால் முதல்ல கூரை வச்சுருந்தீங்க, அப்போ இப்போ தகரம் மாற்றிருக்கீங்க, அதனால தான். ஆ, அவ்வளோதான், நம்ம ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதான். ஆனால் நம்மளோட கல்ச்சர் என்னைக்கு மாறாது, அவ்வளோதான். <laughs> எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸுக்கு நம்ம எம்ஜி ராஜவேல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த எம்ஜி ராஜவேல் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து எங்கள் ஊரை என்றைக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவு வெளியே கொண்டு வாங்க. நான் தப்பாக சொல்லலை, நான் தான் அப்படிலாம் சொல்லலை. எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், எங்களுக்கு அதான் மேட்ரு. எங்கள் ஊரில் இவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாத்தாக்கு thanks சொல்லுவோம். தாத்தா ஒரு டாட்டா சொல்லிடுங்க. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தாத்தா. ஓகே ஓகே, அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ மாற்றிக்கிட்டாங்க, கடையை மாட்டாங்க, அவ்வளோ உதவியாக இருக்காங்க தானக்கா? தாத்தா மாற்றி விட்டுருக்கீங்க அப்படியே அப்போ. ம், இப்போ அண்ணன் அப்புறம் மாற்றிக்கோங்க, உங்கள் பையன் வந்து மாற்றிக்கோங்க. சரிக்கா, ரொம்ப நன்றி, பார்த்து கவனமாக இருங்க. சரி பாப்பா தாத்தா, ரொம்ப நன்றி. ஆ சரி, வாங்க போகலாமா?
அண்ணே, ஒன்னு எடுக்கலனே.
ஓகே பாய். என்னத்தில் எடுக்கல?
இந்த
நீ வேறு சுற்றி சுற்றி அதே கை, என்னடா கார்டு எடுக்கல? சீக்கிரம் சொல்லுங்கடா.
இது எடுக்கலனே.
ஆ okay okay okay, super super. Okay போகலாமா? ரொம்ப நன்றி. இன்னும் சொல்லிக்கிட்டே போகிறேன், எல்லாம் சொல்லிட்டோம்டா.
இங்க தானே.
ஏ வா வா, போதும் போதும். ஆ சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே பாய் சொல்லுங்க, ஒரு பாய் பாய்.
பாய்.
ஓகே.